வணக்கம். பங்கு சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. நிஃப்டி நம்ம இப்போ வந்து பிவிஆர் கோடுகள் வச்சு எப்படி ட்ரேடிங் செய்கிறதுங்கிறத பற்றி டெக்னிக்கலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பியூஆர் கோடுகள் பார்த்திங்க அப்படின்னா நேற்றுடைய லெவலில் பியூஆர் கோடுகள் நேற்று பியூஆர் உடையலை. ஸோ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பியூஆர் உடையலை. பியூஆர்ட்டுக்கு மேலே தான் ப்ரைஸ் ஓப்பன் ஆகிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா பாருங்கள், 391க்கு ஒன்று தான் பியூஆர் பாயிண்ட்டு. பியூஆர் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ப்ரைஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ பியூஆர் உடையலை. பியூஆர் உடையலைங்கும்போது நேற்றோட ஹையை உடைக்கல பாருங்கள். நேற்றோட ஹை பார்த்தோம்னா, நேற்றோட R1 பார்த்தோம்னா 505, 505 பார்த்தீங்கன்னா உடையலை. இப்போ என்ன அர்த்தம்னா ப்ரைஸ் வந்து இதுக்கு மேலே போய் தான் உடைய போகிறது. ஸோ மேபி நாளைக்கு பிவிஆட் உடஞ்சி நாளைக்கு அடுத்து தான் இறங்க வாய்ப்பு இங்கே இருக்கிறது, அப்படி தான் காட்டுது. ஏன்னா இன்னும் பியூஆட் உடையலை. ஏன்னா பியூஆட்டுக்கு மேலே ப்ரைஸ் ஓப்பன் ஆகிருக்கு. பியூஆட்டுங்கிறது 391. ஸோ 505 வாங்கிருச்சு. அப்போ இதுக்கு மேலே உடையணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இது உடையுதா இல்லையாங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். நாளைக்கு தான் தெரியும். ஸோ நாளைக்கும் இந்த 505க்கு மேலே வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உள்ளே வரணும், பியாட் உடஞ்சிருக்கான்னு பார்க்கணும். பியாட் உடையலை. அப்போ நாளைக்கு நேற்றையுடைய ஹையை வந்து உடச்சிருச்சான்னு பார்க்கணும். நேற்றோட ஹையை உடைக்கலை, நேற்றோட ஆறுன்னு உடைக்கலை. அப்போ ப்ரைஸ் இன்னும் 505க்கு மேலே போய் தான் உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்றைக்குமே வந்தோடனே பியூவாட்டை பாருங்கள், பியூவாட் உடஞ்சிருக்கான்னு பாருங்கள். உடையலை அப்படின்னா நேற்றோட ஆர்1 பாருங்கள், வாங்கியிருக்கு. அப்போ இன்னும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் ப்ரைஸ் இறங்கவில்லை. எனவே இது அப்வேர்டில் தான் போய்கிட்டு இருக்கு. கன்ஃபார்முக்கு பேங்க் நிஃப்டியை பார்ப்போம்.
பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பியூஆர் கோடுகள் உடைந்து விட்டது. நேற்று பியூஆர் கோடு உடஞ்சிருச்சு. நேற்று இன்றைக்கியோட பியூஆர்ட்டை உடச்சிருச்சு பாருங்கள். ஆனால் உடச்சிட்டு கீழே வந்திருக்கு. பட்டு எஸ் ஒன்னும் உடைக்கலை. இன்னும் வந்து ஃபுல்ஃபில்லாக உடைக்க மாட்டேங்குது. பட் உடஞ்சிருச்சு. இதுக்கு மேலே ப்ரைஸ் போக முடியல, கீழே வருது. பட்டு எஸ் ஒன்னும் உடைக்கலை. அப்படிங்கும்போது திரும்ப பியூஆட்டுக்கு, ஏன்னா நிஃப்டி உடையலை. இப்போ பேங்க் நிஃப்டி உடஞ்சிருச்சு, பட் நிஃப்டி உடையலை. நேற்றே சொல்லியிருந்தோம், இது வந்து உடஞ்சிருச்சு, இங்கேயே வச்சுட்டு போனாலும் போயிடுவாங்க, இல்லை இது மேலே கொண்டு போவாங்கன்னு நினச்சோம். அந்த பியூஆட்டு கீழே தான் வச்சுருக்காங்க. முந்தின நாள் பியூஆட் உடஞ்சிருந்துச்சு பாருங்கள், 55,079க்கு கீழே தான் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து 54,907 இருக்குது. ஆனால் நிஃப்டிக்காக வெயிட் பண்ணுது. நிஃப்டி எப்போ பியூஆட் உடைய போதோ அதுக்கு பிறகு தான் இது இறங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ப்ரைஸ் வந்து இறங்குமா ஏறுமா அப்படிங்கிறது நாளையோட பேங்க் செக்டாருடைய வேல்யூபிளை வச்சு இருக்குது. ஸோ நம்மளுடைய பொதுவான கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் உள்ளே வரீங்க, பியூஆர் கோடு உடஞ்சிருக்கான்னு பார்க்குறீங்க, நிஃப்டியா பேங்க் நிஃப்டியான்னு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியை தான் நம்ம எய்ம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நாளைக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்குது. அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது. சென்செக்ஸ் எக்ஸ்பைரி முடிஞ்ச பிறகு இறங்கலாம் அப்படிங்கும்போது புதன்கிழமை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நேற்று நம்ம சொன்னது தான், நிஃப்டி வந்து உடஞ்ச பிறகு தான் நம்ம பேங்க் நிஃப்டி எய்ம் பண்ண முடியும். இன்னும் நிஃப்டியோட பியூஆட் உடையலை, பட் பேங்க் நிஃப்டியோட பியூஆட் உடஞ்சிருக்கு. ஸோ இது வந்து சப்ஸ்டைன் ஆகும். சென்செக்ஸ் முடிஞ்சு நிஃப்டி வர்ற வரைக்கும் இந்த 54,900, ஏன்னா இன்னும் இதை உடைக்கலை. அப்போ என்ன பண்ணும், இந்த நேற்றையோட பியூஆட்டுக்கும் 55,100க்கும் 54,840க்கும் இடையில தான் ப்ரைஸ் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். நிஃப்டி உடஞ்ச பிறகு தான் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. பியூஆர் கோடுகள் வச்சு பாருங்கள். ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில், உலக அளவில் பியூஆர் கோடுகள் வச்சு தான் வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக மட்டும் சொல்லக்கூடிய வீடியோ. எந்த விதமான டிப்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்கல. நம்ம சொல்கிற ஒரே விஷயம், பியூஆர் கோடுகள் வச்சு ட்ரேட் எடுங்க.